அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Tnpsc Spark சேனல்ல அகரவரிசைப்படுத்தலை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். இன்றைய தத்துவம்: எல்லோரையும் நம்புவது அபாயகரமானது, ஒருவரையும் நம்பாமல் இருப்பது இன்னும் அபாயகரமானது. சொன்னது ஆப்ரஹாம் லிங்கன் அவர்கள். இன்னைக்கு நம்ம அகரவரிசைப்படுத்தல் பார்க்க போகிறோம். Tnpsc பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு Tnpsc எக்ஸாம்லேயும் சரி இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வியாக அமைஞ்சிருக்கு. அகரவரிசைப்படுத்தல முதல்ல நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா உயிரெழுத்துக்கள், இது உயிரெழுத்து, அதுக்கப்புறம் அந்த ஆயுத எழுத்து, இதுவும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்து நமக்கு வேறு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா மெய் எழுத்துக்கள் தெரிஞ்சிருக்கணும். மெய் எழுத்துன்றது இந்த மாதிரி புள்ளி வச்சிருக்கக்கூடிய இந்த ஒற்றை எழுத்துக்களை தான் நம்ம மெய் எழுத்துக்கள்னு சொல்கிறோம், ஒற்றை எழுத்துன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து பிறக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள், இங்கே இருக்கக்கூடிய இந்த கா, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ இப்படின்னு இந்த இந்த எத்தனை இரநூத்தி பதினாறு மெய் எழுத்துக்களுமே வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தாலே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ரீகலெக்ட், இது தெரிஞ்சிருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக அகரவரிசைப்படுத்தலை அழகாக செஞ்சிடலாம். அது எப்படின்னு பார்ப்போம், எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கற்பனை நம்ம பண்ணுவோம். அதாவது இங்கே ஒரு அகர வரிசைப்படுத்தல் போட்டி நடந்துட்டுருக்கு. இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பரிசு. இதில் முதல் பரிசு வாங்கியிருக்கிறது உயிரெழுத்து அப்படிங்கிற இந்த பெண் தான். ஸோ முதல் பரிசு எப்பயுமே என்னன்னா நம்ம உயிரெழுத்து ஞாபகம் வச்சுக்கணும். இரண்டாவது பரிசை வாங்கியிருக்கிறது மெய் அப்படின்ற இந்த பெண்மணி, மெய் எழுத்து. மூன்றாவது பரிசை வாங்கியிருக்கிறது உயிர்மெய் அப்படின்ற இந்த பெண்மணி. இங்கே இருக்கக்கூடிய பிக்சர் ஞாபகம் வச்சுக்கோங்க. உயிர் எழுத்து தான் வந்து இந்த போட்டியில முதல் பரிசு ஜெயிக்குது. மெய் எழுத்து இரண்டாவது பரிசை வின் பண்ணுது. உயிர்மெய் எழுத்து மூன்றாம் பரிசை வின் பண்ணுது. இதை நம்ம எப்படி அகரவரிசைப்படுத்தலாம்ன்றதுல நம்ம எப்படி ஆட் பண்ணி பார்க்கலாம்னா, இங்கே இருக்கக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கவனிங்க. அன்பு, ஊர், கடல், மன்னர், மரம், விவசாயி. இங்கே இத்தனை இடம் இருக்கு. இதை நம்ம எப்படி அகரவரிசைப்படுத்தி தான் இருக்கு இங்கே இருக்கக்கூடிய சென்டென்ஸில், இதை எப்படி படுத்திருக்காங்கன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம என்ன சொன்னோம்னா உயிர் எழுத்து தான் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் இங்கே வாங்கியிருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கின இவங்க தான் எப்பயுமே முதல்ல வரணும். அப்போ இங்கே உயிர் எழுத்து தான் ஆ முதல் எழுத்தாக இருக்கு. உயிரெழுத்து முதல் எழுத்து இருக்கும்போது அதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து ரெண்டாவது உ, இதுவும் ஒரு உயிரெழுத்து தான். உயிரெழுத்து நம்ம மொத்தம் பன்னெண்டு பார்த்தோம். ஆவுக்கு அப்புறம் ஆ, இ, இ, உ, அ, உ, ஊன்னு அப்புறம் தான் வருது. ஸோ ஆக்கு அடுத்து வர்றதால இந்த ஊ நம்ம இங்கே போடுறோம். மூன்றாவதா கடல் அப்படின்ற இந்த வார்த்தை இருக்கு. முன்னாடி நம்ம இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உயிர் மெய் எழுத்து இருக்கு. இப்போ நம்ம பார்த்துருக்கோம், உயிரெழுத்து இருந்தால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மெய் எழுத்து இருந்தால் அதுக்கு ரெண்டாவது ரேங்க் கொடுக்கணும், உயிர்மெய் எழுத்து இருந்தால் மூணாவது ரேங்க் கொடுக்கணும். பொதுவாக வந்து மெய் எழுத்துக்களை வச்சு எந்த ஒரு சென்டென்ஸும் ஆரம்பிக்காது, அது ரெண்டாவது மூணாவது எழுத்தாக தான் வரும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ இங்கே ஒரு உயிர்மெய் எழுத்து இருக்கு. இந்த கா இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முதல்ல வரும். பின்னாடி இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே மா வி இது மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இந்த இவங்களுக்கு தான் வந்து இந்த இடத்துல முதல் ப்ரியாரிட்டி. அடுத்து இங்க பார்த்தீங்கன்னா மன்னர், இதுவும் மாவுல தான் ஆரம்பிக்குது. மரம், இதுவும் மாவுல தான் ஆரம்பிக்குது. ஆனா ஏன் மன்னர்ன்ற இந்த வார்த்தையை முதல்ல போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் மரம் அப்படின்ற இந்த வார்த்தையை ரெண்டாவது போட்டிருக்காங்க நம்ம யோசிக்கணும். ஏன்னா நம்ம பார்த்துருக்கோம் ரெண்டாவது ரேங்க் எடுக்கிறது யாரு, மெய்யெழுத்து தான் எப்பயும் ரெண்டாவது இந்த போட்டியில ரெண்டாவது வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல உயிர், அதாவது மெய்யெழுத்து வரணுமா உயிர்மெய் எழுத்து வரணுமான்னு உங்களுக்கு சந்தேகம் வந்தா மெய்யெழுத்து தான் ரெண்டாவது ரேங்க் வாங்கியிருக்காங்க, அதனால அவங்களோட தான் ஃபர்ஸ்ட் வரணும். மூணாவது ரேங்க் வாங்கின உயிர்மெய் எழுத்து மூன்றாவது தான் வரணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எப்பயுமே உங்களுக்கு ஒரு அகரவரிசைப்படுத்தல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது உயிரெழுத்து முதல் ரேங்க் எடுத்திருக்காங்க இந்த போட்டியில, மெய் எழுத்து ரெண்டாவது ரேங்க்கு, உயிர்மெய் எழுத்து மூணாவது ரேங்க். இதன் அடிப்படையில் எழுத்துக்களை நம்ம வரிசைப்படுத்தும் போது எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் ஈஸியாக வரிசைப்படுத்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் ப்ளீஸ் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். எப்பயும் சந்தோஷமாக இருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.